நயன்தாரா வீட்டுக்கு வந்து பெரிய ரகளை செஞ்சிட்டார். அதில் நயன்தாராவுடைய மனசு உடைந்தது. நயன்தாரா ஏற்கனவே திருமணமானவர், அவருக்கு குழந்தை இருக்கிறது. ஆனாலும் அதை காயம்பட்ட மனதை மெல்ல நீவி விட்டு மயிலிறகால் மருந்து போட்டார். ஆனால் இடையிலே இந்த இன்ஸ்டாகிராமில் சில நயன்தாரா பற்றிய பதிவுகளை நீக்கியிருக்கிறார் விக்னேஷ் சிவன். எஸ்டிஆர் சிலம்பரசனும் நயன்தாராவும் விழுந்து விழுந்து காதலித்தார்கள். அதிலே ஒரு பாடல் காட்சியில் மிகவும் நெருக்கமாக நடித்திருப்பார்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். விக்னேஷ் சிவன் நயன்தாரா இடையே பிரச்சனையா? விக்னேஷ் சிவன் நயன்தாரா காதலித்து எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு காத்திருந்து காதலை உறுதி செய்த பிறகு மட்டுமே மகாபலிபுரத்தில் திருமணம் செய்து கொண்டார்கள். எப்படி ஆர் கே செல்வமணி நடிகை ரோஜாவை பத்து ஆண்டுகள் தீவிரமாக காதலித்து கடைசியில் திருமணம் செய்து கொண்டாரோ, அதே போல் செல்வமணியை பின்பற்றி விக்னேஷ் சிவனும் நயன்தாராவை பாசமாகவும் விசுவாசமாகவும் நேசமாகவும் காதலித்து அந்த காதலை உண்மையான காதல்தான் என்பதை நயன்தாரா உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு திருமணம் செய்து கொண்டார்கள். நயன்தாராவை பொறுத்தவரை அவர் காதலை தோல்வியடைந்தவர் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச தகவல் தான். ஆரம்பத்திலே எஸ்டிஆர் சிலம்பரசனுடன் காதலித்தார். வல்லவன் படத்தில் எஸ்டிஆர் சிலம்பரசனும் நயன்தாராவும் விழுந்து விழுந்து காதலித்தார்கள். அதிலே ஒரு பாடல் காட்சியில் மிகவும் நெருக்கமாக நடித்திருப்பார்கள். சிலம்பரசன் நயன்தாரா ஜோடி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிவிட்டது என்று நானே பத்திரிகையில் எழுதினேன், பேசினேன். அதனால் இருவரும் காதலித்தார்கள். நயன்தாராவுடைய காதலுக்கு எஸ்டிஆருடைய அப்பா நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான டி ராஜேந்தர் வரவேற்பு தெரிவித்தார். எனக்கு ஒரு நடிகை ம மருமகளாக இருந்தால் சந்தோஷம்தான் என்று சொன்னார். அப்புறம் என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ தெரியவில்லை. எஸ்டிஆர் சிலம்பரசனும் நயன்தாராவும் பிரிந்தார்கள். அதற்கு பிறகு ஓராண்டு கழித்து பிரபுதேவாவை காதலித்தார் நயன்தாரா. பிரபுதேவாவுக்காக நயன்தாரா இந்து மதத்தை தழுவினார். அவ்வளவு உறுதியான காதல். ஆனால் நயன்தாரா ஏற்கனவே திருமணமானவர், அவருக்கு குழந்தை இருக்கிறது. ஆனாலும் அதை பிரபுதேவா சமாளித்து விடுவார் என்கிற சூழ்நிலையிலே பிரபுதேவாவின் முதல் மனைவி ரமலத் நயன்தாரா வீட்டுக்கு வந்து பெரிய ரகளை செஞ்சிட்டார். அதில் நயன்தாராவுடைய மனசு உடைந்தது. சரி, முதல் மனைவி இருக்கும்போது நாம் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள முயற்சித்தது தப்புதான் என்று திருந்தி நயன்தாராவுடனான காதலை முறித்து கொண்டார் நயன்தாரா. பிரபுதேவா காதல் பிரபுதேவா நயன்தாரா காதல் முடிந்தது. அதற்கு புறம் காதல் பக்கம் தலை வைத்து கூட படுக்கவில்லை நயன்தாரா. அதற்கு பிறகு நயன்தாராவை ஒரு படத்தில் இயக்கினார் விக்னேஷ் சிவன். அதாவது அவருடைய காயம்பட்ட மனதை மெல்ல நீவி விட்டு மயிலிறகால் மருந்து போட்டார் விக்னேஷ் சிவன். காயம் முழுவதும் ஆறியது மட்டுமல்லாமல் விக்னேஷ் சிவனுடைய அந்த மரியாதை, பாசம் எல்லாம் நயன்தாராவுக்கு புரிந்தது. சரி, இனிமேல் அவசரப்படக்கூடாதுன்னு சொல்லி அவரும் காதலித்தாரே தவிர உடனே திருமணத்துக்கு பச்சை கொடி காட்டவில்லை. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் தீவிரமாக காதலித்த பின்னர் என்னென்ன சோதனைகள், டெஸ்ட்டுகள் வச்சாருங்கிறது நமக்கு தெரியாது. இறுதியாக விக்னேஷ் சிவனை திருமணம் செய்ய முடிவெடுத்தார். இப்போ விக்னேஷ் சிவனை திருமணம் செஞ்சுக்கிட்டு ரெண்டு குழந்தைகளை தத்தெடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கார். ஆனால் இடையிலே இந்த இன்ஸ்டாகிராமில் சில நயன்தாரா பற்றிய பதிவுகளை நீக்கியிருக்கிறார் விக்னேஷ் சிவன். இது என்னன்னு விசாரிச்சதில் இன்கம் டேக்ஸ் காரணமாக அல்லது வேறு சில காரணங்களா, தொழில்நுட்ப காரணங்களா என்பது தெரியவில்லை. நயன்தாரா பற்றிய சில விஷயங்கள் விக்னேஷ் சிவனுடைய ட்விட்டர்லேருந்து நீக்கப்பட்டிருந்தது. இதுதான் விக்னேஷ் சிவனும் நயன்தாரா பிரிகிறார்களா என்ற கிசுகிசுக்கு அடிப்படையாக அமைந்தது. இரண்டே நாளில் அந்த கிசுகிசுவை உடைத்து நொறுக்கும்படி அந்த பழைய பதிவுகளெல்லாம் விக்னேஷ் சிவனுடைய ட்விட்டர் பக்கத்தில் இருந்துச்சு. அது மட்டுமல்லாமல் என்றும் நாம் பிரிய மாட்டோம் என்று சொல்லி இரண்டு குழந்தைகளை தூக்கியபடி விக்னேஷ் சிவன் கன்னத்தில் முத்தமிட்டு அந்த வீடியோவையும் படத்தையும் வெளியிட்டார் நயன்தாரா. அட பாவிகளா, ஏதோ ஒரு காரணத்துக்காக சில படங்கள் இருக்குன்னா உடனே வாழ்க்கையில் வத்தி வச்சிட்டீங்களடா பாவிகளா என்று சொல்லி அந்த வதந்தி பறவைகளுக்கு முகத்திலே காரி உமிழ்ந்த மாதிரி புதிய படங்களை போட்டார் நயன்தாரா. இதனால் வதந்தி பரப்பியோரும் அவதூறு பரப்பியோரும் பின்னங்கால் பிடரில் அடித்தபடி ஓடிவிட்டார்கள், ஒளிந்து கொண்டார்கள். நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, வரவும் வராது என்ற அளவுக்கு உதாரண தம்பதிகளாக நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை நிலவரம். நேயர்களே, இது போன்ற புத்தம் புதிய தகவல்களுக்கு கிங்வுட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மற்றவர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.